ரசூல் ரஹ்மத்தாக இருக்கிறார். அம்மா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார்களுக்கு அருளாகவே ரஹ்மத்தாகவே தவிர நபியே உம்மை நாம் அனுப்பவில்லை. ரசூல்லா இல்லாட்டி ரஹமத்து இல்லை. ஒரு தேவை வந்துருச்சு, என்ன செய்யணும்? இந்த தேவையை அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றி தருவதற்காக இந்த தேவையை அல்லாஹ் படைத்து விட்டான். இப்பொழுது இந்த தேவையாக அல்லாஹ் என்ன என்ன ஆக போறான்? லுகூராக போகிறான். அந்த அந்த சந்தோஷம், அந்த கவனம் ரசூலை இல்லாமையாக அல்லாஹ்வை உஜூதாக நினைச்சுக்கிட்டே நாம இருந்தா அதான் என்னது திக்ர். இப்போ யாரை பிடிக்கணும்? ஏற்கனவே நான் ரசூலாகவே இருக்கிறேன் என்பதை விளங்கி பிடிக்கணும். நான் இருப்பவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் அல்லாஹ்வாக இருக்கிறேன். நான் அல்லாஹ்வாயிட்டேன் அந்த அர்த்தம் இல்லை. அதான் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்விடமிருந்து தூது வருகிறார்கள், தூது செய்தியை கொண்டு வருகிறார் ரசூலுல்லாஹ். என்ன செய்தி? அல்லாஹ் உங்களுக்கு இதை நாடி இருக்கிறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திரு தூதராக இருக்கிறார்கள். இன்றைக்கும் எனக்கு நற்செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. பஷீரம் வ நதீரா, சுப செய்தி சொல்பவராகவும் எச்சரிப்பவராகவும் நான் நபியை உம்மை நான் அனுப்பி இருக்கிறேன் அல்லாஹ். அந்த சுப செய்தியை ஏற்றுக்காதவங்களுக்கு எச்சரிக்கை. நமக்கு இந்த ஈமான் என்பது குழம்பி போய் எல்லாமே எதுவுமே நடக்காது, ஏதோ போகிற போக்கில் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படி போவோம். அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் வரம்பு மீறுதல் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களேன்னு கூப்பிடுது அவங்கள. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நிராசை அடைய வேண்டாம். அந்த அருள் யார்? ரஹ்மத் யாரு? அது ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னில் நீங்கள் நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, இதுவரைக்கும் செஞ்ச எல்லா பாவங்களை அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் நிச்சயமா. என்ன பாவம்? ரசூலை நிராகரிச்ச பாவம் தான், அல்லாஹ் நிராகரிச்ச பாவம் இல்லை. நமக்கு எஜமான் யாரு தான்? நம்ம யாருக்கு அடிமைகள்? ரசூலுக்கு அடிமை. இப்ப அல்லாஹ்வுக்கு அடிமை இல்லையா? இப்ப அடிமையுடைய அடிமை நாம. சலாம் சொல்லுங்கள்ல, அல்லாஹ் உங்களை சலாமத்தா வைக்கட்டும், அந்த தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கணும்னு அர்த்தம். ரசூலின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்தது தான் அந்த உணவு. அவன் கொடுத்ததை கொடுத்து கொண்டிருப்பதை ரசூல் நமக்கு என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதை விளங்கி நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் சுக்ர் செய்யணும்.